இலங்கை வாழ் உறவுகளுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. இவ்வளவு காலமும் வாகன இறக்குமதிக்கு தடை விதிச்சிருந்தது கடந்த 5 வருஷங்களாக அரசாங்கம். எதிர்வரும் 2025 பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு இந்த வாகன இறக்குமதிகளுக்கு வந்து பச்சை கொடி காட்டிட்டாங்க. வாகனங்களை இறக்குமதி செய்யலாம். ஏறத்தாழ 600க்கும் மேற்பட்ட இறக்குமதியாளர்கள் வந்து இதால் பாதிக்கப்பட்டிருக்காங்க என்றும், அதை விட பொதுமக்கள் இதால் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொன்னால், இந்த யூஸ் வெஹிக்கிள், செகண்ட் ஹேண்ட் வெஹிக்கிளை வந்து வாங்குறவர் விற்கிறவர் வந்து கூட விலைகளை வச்சு சந்தையில வந்து ஒரு நிலைகுலைய வச்சிருக்கார், ஏற்றத்தாழ்வுகளை பேமெண்ட்டுகளை. ஸோ இதுகளை வந்து சரியான முறைக்கு நார்மல் நிலைக்கு கொண்டு வர்றதுக்காகவும் அரசாங்கம் என்ன செய்யணும்னு சொன்னால், எதிர்வரும் 2025 பிப்ரவரி மாதத்தோட இறக்குமதிக்காக பச்சை கொடி காட்டியிருக்குது. எல்லாரும் வந்து இறக்குமதியை சாங்ஷன் பண்ணலாம். இது ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், டொயோட்டா நிறுவனம் வந்து ஒரு சின்ன செய்தி உங்களுக்கு கொண்டு வந்திருக்கு. இது வந்து நாங்கள் இப்போ இருக்கிற நிலைமையில டொயோட்டா நிறுவனத்துக்கு எல்லாம் போய் மூக்கு நுழைக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வாகனங்கள் ரப்பில அவங்க வந்து இந்த கார் அப்படியான வாகனங்களுக்கு வந்து நீங்கள் முன்ன பிளேஸ் செய்யலாம். அவங்க இப்பயோ அவங்க ஒரு வெப்சைட்டில் வந்து ஒரு ஃபோன் ஒன்று லான்ச் பண்ணிருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து அட்வான்ஸாக காசு எதுவுமே கட்ட தேவையில்லை. இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னு சொன்னால் ஒரு ஃபோன் வரும். அதில் உங்களோட பெயர், அட்ரஸ், உங்களுக்கு பக்கத்தில் இருக்க டொயோட்டா பிரான்ச், அதோட சேர்த்து உங்களோட ஃபோன் நம்பர், அதுக்கு கீழே எந்த வாகனம் உங்களுக்கு தேவைன்னு சொல்லி நீங்கள் முன்பதிவு செய்து கொள்ளலாம்னு சொல்லி அவங்க ஒரு பேஜ் ஒன்று லான்ச் பண்ணிருக்காங்க. ஸோ அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ இது ஒரு சில பேருக்கு பிரியோசனமாக இருக்கும். எங்களோட பாமர மக்களுக்கு இது வந்து இது அவங்க இருக்கிற நிலைமைக்கு நாங்கள் இன்றைக்கு வாழ்றது என்றது ஒரு பெரிய நிலைமையில நாங்கள் இருக்கிறோம் என எங்களுக்கு சரி வராது. இருந்து ஒரு தகவல்களாக உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணுமென்றக்காண்டி இந்த வீடியோ நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். ஒரு சில பேருக்கு கண்ணில் இது படலாம். உங்களுக்கு இது வாகனங்கள் வாங்க முன்பதிவு செய்வமாக இருந்தால் இந்த வெப்சைட்டுக்கு போங்க, அந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணி அவங்களுக்கு சென்ட் பண்ணி விடுங்க. ஸோ ஃபியூச்சரில் அவங்க அதாவது வருகிற 2022 ரெண்டாம் மாதத்துக்கு பிறகு அவங்க முன்பதிவு செய்த வாகனங்கள் உரிமை அடிப்படை, அதாவது முன்னுரிமை அடிப்படையிலே ப்ரியாரிட்டின் படி யார் ஃபர்ஸ்ட்டாக முன்பதிவு செய்வாங்க அந்த அடிப்படையில் அந்த வாகனங்கள் கொடுப்பாங்க. ஸோ ஒரு 100 வாகனம் இறக்கும் போது உங்களோட பேரும் அந்த லிஸ்ட்டில் இருந்தான்னு சொன்னால் முன்கூட்டி அந்த வாகனம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ பிரியோசனமாக இருக்குன்னு சொன்னால் உங்கள் உறவு நண்பர்களை கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டுருங்க.